உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, குற்றம் தொடங்குவது எங்கே? குற்றம் தொடங்குறது எங்கே? சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் இதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்ன? இன்றைக்கி இந்த அடிப்படையான காரணம் என்னன்னு பார்த்தோன்னா செல்ஃபோன். முதல் காரணம் செல்ஃபோன். இந்த செல்ஃபோனை தடை பண்ணுறது எப்படி? தடை பண்ணலாம் முடியாது, நம்ம குழந்தைங்கள்கிட்டருந்து தடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குற்றம் தொடங்குவது எங்கே? பெற்றோர்கள் கண்காணிக்கப்படாமல் விடக்கூடிய குழந்தைகள் இந்த செல்ஃபோனுக்கு அடிமையாகிறாங்க. செல்ஃபோனை ரெண்டு விதமாக பயன்படுத்த முடியும். தேவைக்கு, தேவை இல்லாமைக்கு பயன்படுத்துறது. தேவையை விட தேவை இல்லாமைக்கு பயன்படுத்துறது தான் அதிகம். ஏன்னா தேவை இல்லாதது தான் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. தேவையானது வேர்ட்ஸாகவும் இல்லை ஒரு இமேஜாகவும் நின்று போயிடுது. ஸோ அப்போது இதை எப்படி அவனுக்கு வந்து சரியாக கொண்டு போய் சேர்க்கறது? அவன் படிக்கும்போது செல்ஃபோன் பயன்படுத்துகிறத பேரண்ட்ஸ் கவனிக்கணும். அவன் தேவைக்கு தான் பயன்படுத்துகிறானா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இரண்டு பெற்றோர்களுமே வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்காங்க. அப்பாவும் வேலைக்கு போகிறாங்க, அம்மாவுக்கும் வேலைக்கு போகிறாங்க. ஸோ இப்போ அப்படி இருக்கும்போது செல்ஃபோன் அவன் எதுக்கு பயன்படுத்துகிறான் அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்கான நேரம் இல்லை, அதெல்லாம் தெரியாது. ஆனால் குழந்தைகள் செல்ஃபோன் பயன்படுத்துகிறதை கண்காணிக்கணும். கண்காணிக்கலைன்னா அவர்கள் கெட்டு போவதை தடுக்க முடியாது. இதுதான் மிக முக்கியமாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். செல்ஃபோனை அவன் எப்படி பயன்படுத்துகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அவனுடைய தேவைக்கு தான் பயன்படுத்துகிறானா, தேவையில்லாத பயன்படுத்துகிறானா, அவன் எந்த ஆப்பெல்லாம் மொபைலில் இருக்குது. இன்றைக்கி ஆயிரக்கணக்கான ஆப்ஸ் எதுக்கு இருக்குதுன்னே தெரியாமல் நம்ம மொபைலில் கொட்டி கிடக்கு. அப்போது நம்ம பையன் எந்தெந்த ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கான் பார்க்கணும். கேம்ஸுக்கு வச்சுருக்கானா, படிக்கிறதுக்கு வச்சுருக்கானா, இல்லை வந்து விளையாடுறதுக்கு வச்சுருக்கானா, இல்லை எதுக்கு வச்சுருக்கான் அப்படிங்கிற அந்த ஆப்பை கண்டிப்பாக பெற்றோர் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சிக்கும் போது தான் அவனை வந்து சரியான பிள்ளையாக வளர்க்க முடியும். அப்போது அந்த பிள்ளைகளை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8லேருந்து 14 வயசு 15 வயசுக்கு உட்பட்ட பசங்கள் மொபைலினுடைய அடிக்ட் ஆகிறத அப்போவே கண்டுபிடிச்சி அவனுக்கு அறிவுரைகள் கூறி அவனை சரி பண்ணணும். இந்த வயசுலலாம் அவனுக்கான அட்வைஸ் அவனுடைய வழியில் போய் தான் என்னமோ சொல்லுவாங்க, தோளுக்கு வளர்ந்த பிள்ளையை தட்டி கொடுக்கணும், அவனுடைய நம்மளுடைய தோழனுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இவனுக்கு என்ன நான் தட்டி கொடுக்குறது, இவனுக்காக நான் இறங்கி போகணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவனுக்காக இறங்கி போக வேண்டாம், அவனுக்காக ஏறி தான் போகணும். ஏன்னா நம்ம பிள்ளைகள் வந்து வயது குறைவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கோசரம் சின்னவங்களாம் கிடையாது. அவனுடைய அறிவு சார்ந்த விஷயங்களில் பார்க்கும்போது அவன் நம்மளை விட பல மடங்கு உயர்ந்தவன். 12வது படிக்கிற பையனோட எல்கேஜி யூகேஜி படிக்கிற பையன் அறிவும் திறமைகளையும் புரிந்து கொள்ளக்கூடிய திறமைகளையும் அதிகமாக தான் வளர்ச்சி அடைஞ்சு தான் வராங்க. அதனால் இறங்கி போகிறதுல ஏறி தான் போகணும். அப்போது அவனுக்கு சொல்லக்கூடிய விதத்தில் நண்பனாக தோழியாக இருந்து சொல்லி தான் அவனை வந்து சரியான ட்ராக்கு கொண்டு வரணும். அது நம்மளுடைய தலையாய கடமை. ஆசிரியர்கள் வெறும் பாடம் நடத்துறது மட்டும் இன்றைக்கி கடமையாக எடுத்துக்கிட்டு என்னுடைய பாடத்தை பர்ஃபெக்டாக நடத்துகிறேன், முடிக்கிறேன், என்னுடைய வேலை முடிஞ்சுது அப்படின்னு போனோம் அப்படின்னா அவனை வந்து நம்மளுடைய பாடங்களை படிக்க வைக்க முடியாது.
பாடத்தை மீறி அவனுக்கு என்ன தேவை, இன்றைய காலகட்டத்திற்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்க வேண்டிய முக்கியமான பங்கு ஆசிரியர்களுக்கும் பள்ளிக்கும் சமுதாயத்திற்கும் இருக்கிறது. அதை நாம் செய்துதான் ஆக வேண்டும். ஒவ்வொரு ஆசிரியரும் ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய குழந்தைகளின் முன்னேற்றத்திலும் வளர்ச்சியிலும் ஒழுக்கத்திற்கும் அதிகப்படியான நேரங்களை ஒதுக்க வேண்டும். நேரம் கிடைக்கும் போது நாமளும் செல்ஃபோனில் உட்காந்துடுறோம். பெரிய வருத்தம். நேரம் கிடைக்கும் போது நாமளும் செல்ஃபோனில் உட்காந்துடுறோம். குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் இன்றைக்கி என்ன பண்ணாங்க, அவனுக்கு நேரம் கொடுக்குறோமா? இன்றைக்கி வந்து ஆசிரியர்கள்ட்ட பாராட்டு வாங்கினானா, ஆசிரியர்கிட்ட திட்டு வாங்கினானா, அடி வாங்கினானா, என்ன நடந்ததுன்னு அவங்ககிட்ட உட்காந்து கேட்குறோமா? அது சின்ன குழந்தைங்களை எல்கேஜி யூகேஜி வரும்போது, டேய் என்னடா ரைம் சொல்லி கொடுத்தாங்க, எங்கே ஏ போடு பார்ப்போம், இங்கே பி போடு, என்ன ரைம்ஸ் எங்கே பாடு அப்படிங்கிறலாம் எல்கேஜி யூகேஜி முடிஞ்சு போயிடுது. அவன் திரும்ப 11 10வது 11 12வது வரும்போது மார்க்குக்காக சாகிறோம். ஸோ இதை தவிர இந்த இடைப்பட்ட வருடங்கள் அவன் பள்ளிக்கூடம் போக வேண்டாமா, அவன் தெரிஞ்சிக்க வேண்டாமா, தெரிஞ்சுக்கிட்டதை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டாமா? இதையெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. இன்றைக்கி சமுதாயம் அதிக நோக்கம் இன்றைக்கி சமுதாயம்தான் ஒரு ஒரு குழந்தையின் வளர்ப்பிலும் ஒரு குழந்தையை உருவாக்குவதிலும் சமுதாயம் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. குப்பையை போட வேணாங்கிறோம், தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கிறோம். ஸோ இதை குழந்தை பார்க்குறான், ஓ அந்த அண்ணாவே பண்ணுறாங்க, அந்த ஆண்டியே செஞ்சுட்டு போகிறாங்க, அவனும் தூக்கி போட்டு போகிறான், எச்சி துப்பக்கூடாது, கண்ட இடத்துல எச்சி துப்புறான், எந்த படத்தை பார்க்கணும், எந்த இதை பார்க்கணும். சமுதாயம், பெற்றோர், இது எல்லாத்துக்கும் மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. அவனை வேணாம் வேணான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தா, நீ எனக்கு சொல்கிற, நீ மட்டும் பார்க்குற, எங்கே போய் முகத்தை வைக்கிறது? கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தைன்னு பேசுகிறோம். இந்த பசங்க படத்தில் சொல்கிற மாதிரி அவன் கெட்ட வார்த்தை தான் பேசுகிறான். அவனுக்குன்னு ஒரு வார்த்தை எங்கு கிடைக்கிறது? தன்னுடைய சக நண்பர்கள்ட்ட பேசுகிறத கேட்குறான், பெற்றோர்கள் பேசுவதை கவனிக்கிறான். இதெல்லாம் கவனிச்சுட்டு தான் அவன் பேச ஆரம்பிக்கிறான். ஸோ அதனால் கோபம் வரும்போது எந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக யோசிக்கணும். ஏன்னா அப்போ அவனுக்கும் கோபம் வரும்ல, அவன் வயசுக்கு தகுந்த கோபம் வரும்ல, அப்போ அவனுக்கு ஃபில்டர் பண்ண தெரியாது. அவன் கேட்ட வார்த்தையை பேச ஆரம்பிக்கிறான். குற்றங்கள் இந்த சின்ன சின்ன வழிகளில் ஆரம்பித்து தான் பெருசாக வெடித்து மிகப்பெரிய அளவில் ஒரு குற்றமாக போய் நிற்கிது. அவனை எப்படி திருத்துறது? அப்போ யோசிக்கிறோம், எந்த மனோதத்துவ டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஓடுறோம். மனோ தத்துவத்தை போகிறதுக்கு முன்னாடி நம்ம மனதில் இருக்கக்கூடிய குற்றம் குறைகளை நாம் களைய வேண்டும். நாம் களைஞ்சிக்கிட்டு அப்படின்னா குழந்தையை சரிவரை வளர்க்க முடியும். ஸோ இதுக்கு அவனுடைய நண்பர்கள் யார், அவனுக்கு எந்த ஆசிரியர் பிடிச்சிருக்கு, அவன் எப்படிப்பட்ட படங்கள் பார்க்குறான், அவன் எப்படி வகுப்பறையில் இருக்கான், இதையெல்லாம் பெற்றோர்கள் கூர்ந்து கவனிக்கணும், கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே போல் அவன் வீட்டில் எப்படி இருக்கான், அவன் கூட யார் யாரெல்லாம் இருக்காங்க, அவன் எப்படிப்பட்ட சவகாசம் வச்சுக்கிறான், அவனுடைய ஸ்கூல் நண்பர்கள் யார், அவனுடைய வீட்டு நண்பர்கள் யார் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அவன் தனிமையில் எவ்வளோ நேரம் இருக்கான், தனிமையில் இருக்கும்போது என்னென்ன பண்ணுறான், தனிமையில் இருக்கிறான் அப்படின்னா செல்ஃபோன் தான் வச்சுக்கிட்டு இருப்பான். எத்தனை பையன் தியானம் பண்ணுறான், எத்தனை பையன் யோகா பண்ணுறான். இதை வந்து பெரிய அளவில் நம்ம நாடும் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. யோகா பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், அது உன்னுடைய மன ரீதியாகவும் உன்னை வளர்ச்சி செய்யும், அதே போல் உன்னுடைய உடல் ரீதியாக உன்னை வளர்ச்சி அடை செய்யும், ஆரோக்கியமாக வச்சுருக்குன்னு எவ்வளோ தூரம் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. பட் எத்தனை மாணவர்கள் தனிமையில் அமர்ந்து தியானம் பண்ணுறாங்க? That is a meditation. யார் பண்ணுறாங்க மெடிடேஷன்? எத்தனை பெற்றோர் மெடிடேஷன் பண்ணுறாங்க? எத்தனை பேர் நம்ம மெடிடேஷன் பண்ணுறோம்? ஸோ அந்த மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி மறந்து போய்கிட்டு இருக்குது. நம்மளுடைய ஆதியாக நம்மளுடைய சித்தர்களும் நம்மளுடைய பௌத்த மதமும் நம்மளுடைய இந்து மதமும் எவ்வளவோ விதத்தில் எடுத்து சொல்லியிருக்காங்க. நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது எந்த அளவுக்கு நம்மளுடைய மனம் வளர்ச்சி அடையும், சரியான நேரிய பாதைகளுக்கு எடுத்து செல்லும், ஆன்மீக ரீதியான வளர்ச்சி, ஆன்மீக ரீதியான வளர்ச்சி. மதம் வேணான்னு நம்மளுடைய பெரியாரும் எவ்வளோ பேர் சொல்லியிருக்கலாம் மதம் வேணான்னு, ஆனால் ஆன்மீகம் வேண்டான்னு யாருமே சொல்லலை. ஆன்மீகம் வேறு, மதம் வேறு. அப்போ நம்மளுடைய குழந்தைகளை, அவன் 18 வயசாக இருக்கலாம், 21 வயசாக இருக்கலாம், நம்மளுடைய குழந்தைகளை ஆன்மீக ரீதியாக வளர்க்கும் போது இதுபோல் குற்றங்கள் களையப்படும். கண்டிப்பாக குற்றங்கள் களையப்படும். அதே போல் வீட்டில் இருக்கும்போது நம்மளுடைய 18 வயசு 17 வயசு இருக்கும்போது திருமணம் அது இதெல்லாம் பேச்சுக்கே இடம் கிடையாது. 21 வயசு, அது பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அது ஆண் பையனாக இருக்கும்போது அவன் அந்த 21 வயசுலாம் படிக்கணும், அடுத்த என்ன வேலைக்கு போகணும், எப்படி முன்னேறணும் அப்படிங்கிற அந்த உந்து சக்தி, அப்படிப்பட்டவர்களின் அந்த மோட்டிவேஷன் நம்ம கொடுக்கணும். 21 வயசுக்கு மேலே தான் பிள்ளைங்களுக்கான திருமண வயதை பற்றி பேசணும். அவர்கள் அந்த ட்ராக் மாறாமல் இருக்கிறதுக்கு அந்த சரியான வளர்ச்சி பாதையை எடுத்துக்கிட்டு போகிறது ஒரு பெற்றோர் ஆசிரியரின் ஒரு தலையாய கடமையாக இருக்குது. கண்டிப்பாக அதை நம்ம தான் செய்யணும், வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. குழந்தைகளை கூர்ந்து கவனித்தால், குழந்தைகளை உற்று நோக்கினால் அவர்கள் எப்படிப்பட்ட வழியில் செல்கிறார்கள், அவர்களுடைய நண்பர்கள் யார் அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். அவர்களை உற்று நோக்கலை, அவன் கூட இல்லை, அவன் கூட பயணம் செய்யலை, அவனுடைய தோழனாக நம்ம நடக்கலை அப்படின்னா அவன் செய்யக்கூடிய குற்றங்களை நம்மளால் களைய முடியாது. அவன் செய்யக்கூடிய குற்றங்களை அந்த முளைவிடும் போதே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா களையிறது ஈஸி. வேர் விட்டு முள்ளாக வளர்ந்து நிற்கும் போது களையிறது ரொம்ப கஷ்டம். கோடாரி போடணும். கோடாரி போடுகிற வரை விடாமல் முளை விடும்போதே தரிச்சிட்டோம் அப்படின்னா அவன் சரியான ஒரு நல்ல பிள்ளையாக நம்மளால் வளர்க்க முடியும். ஸோ குற்றம் உருவாவது எங்கே, குற்றம் முளைப்பது எங்கே? அந்த இடத்துலையே வெண்தண்ணீர் ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த குற்றம் களையப்பட்டுரும். விட்டுட்டோம் ரொம்ப சிரமம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் உங்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் பயன்படும். Thanks for வாட்சிங். Take care.